Front and back cut பண்ணலாம் வாங்க. இப்போ நமக்கு எவ்வளவு தேவையோ ப்ளவுஸுக்கு தைக்க வேண்டிய அளவு துணி எடுத்துகிட்டு மடித்து போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்போ கரெக்டாக இருக்கா மடித்த அளவுன்னு பார்த்துங்க. கொக்கி சைடு இருக்க பீஸ் எடுத்து பாருங்கள், நம்ம மடிக்கிறதுக்கு தேவையான அளவு அதிலிருந்து மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் அளவு தையல் விடுறதுக்கான அளவு இருக்கும். அளந்துட்டு இப்போ பேக் சைடு உயரத்தை மார்க் பண்ணலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்து ப்ளவுஸ் எடுத்துட்டு இப்போ நம்ம மடிக்கிறதுக்கு தேவையான அளவு விட்டுட்டு இப்போ உயரத்தை அளக்க போகிறோம். நம்ம எவ்வளோ தேவை அதிலிருந்து தையலில் கை வச்சு அது மார்க் பண்ணுங்கள். இது தையல் போடுறதுக்கான அளவு, இது அளவு அளவு ப்ளவுஸோட அளவு. இப்போ நாலாக மடிச்சுட்டு ஃப்ரண்ட்டையும் மார்க் பண்ண போகிறோம். எப்பயுமே நாலாக மடித்து தச் இந்த மெத்தடில் கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம அஞ்சே நிமிஷத்தில் ப்ளவுஸை கட் பண்ணிடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ நாலாக மடிச்சுட்டு எப்பயுமே ஷோல்டர் அளவு மூணு இன்ச்சு வைங்க, அதிகம் போகக்கூடாது, கம்மியாகலாம். இப்போ நான் மூணு இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். எப்பயுமே மூணு இன்ச்சு மார்க் பண்ணிவிடுவேன் தைக்க கட் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ அதில் இருக்க அளவு வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸை நாலாக மடித்து வைங்க. மடித்து வச்சுட்டு ஷோல்டரையும் எல்லாமே ஈவனாக வைங்க. எப்பயுமே இந்த இடம் மட்டும் உள்ளேயும் வெளியும் வரவே கூடாது. அதை நகராத இருக்க ஒரு பின் பண்ணிப்போம். பண்ணிவிட்டு இப்போ மார்க் பண்ணலாம். ஷோல்டர் வச்சிங்கன்னா மூணு இன்ச்சை தாண்டி இருக்குது, ஆனால் நம்ம இழுத்து வச்சு மார்க் பண்ணுங்கள். இது கழுத்தளவு, அதே அளவு. இது வந்து பட்டிக்கான அளவு. இது வந்து ஷோல்டர் அகலம் எவ்வளோ இருக்குது அதை மார்க் பண்ணுங்கள். இப்போ ஆம்கோல் பகுதியும் மார்க் பண்ண போகிறோம். கொஞ்சம் மேலே இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். இது பட்டிக்கான அளவு கீழ் பகுதி, இதையும் மார்க் பண்ணிவிட்டு எப்பயுமே ஃப்ரண்ட்டில் இருக்க தையலில் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் மார்க் பண்ணுங்கள். பேக் சைடு போக தேவையில்லை. இப்போ அதை வச்சு கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி மார்க் பண்ணுங்கள், மாறக்கூடாது இதோட அளவு. ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு எடுத்து ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இப்போ நல்லா தெரிகிற மாதிரி மார்க் பண்ணலாம். இது நாச்சிக்கான அளவு போடுற இடம், இது ஷோல்டரு. இப்போ நம்ம அளந்திருக்க ப்ளவுஸ்லேருந்து நம்ம எவ்வளோ தையல் போடுவோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு அதிலேருந்து தான் கப் டாட் மார்க் பண்ணணும். இழுத்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். இங்கே மட்டும் இழுக்காமல் பண்ணாதீங்க, இழுத்த மாதிரி பண்ணுங்கள். அப்போ தான் கப் டாட் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த டாட்டையும் அந்த டாட்டையும் மார்க்கையும் ஜாயின் பண்ணு. இதை மாதிரி வளைவாக போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நான் இப்படி தான் கட் பண்ணுறேன். எல்லா ப்ளவுஸையும் இப்படி தான் கட் பண்ணுறேன். தைக்கும் போதும் என் ஒன்றாகாது. இப்போ தேவையான அளவு மட்டும் விட்டுட்டு கட் பண்ண போகிறோம். தையல் கழுத்து அளவு மார்க் பண்ண அளவு கட் பண்ண மாட்டேன். எப்பயுமே கம்மியாக தான் கட் பண்ணுவேன். தைக்கும் போது மட்டும்தான் சரி செஞ்சுப்பேன். அது மாதிரி இதே மாதிரியே கட் பண்ணுங்கள். இது பைப்பிங்குன்றதுனால இந்த முனையில் வந்து அந்த மார்க் பண்ணியிருக்க அளவுக்கு வரைக்கும் கட் பண்ணுங்கள். இப்போ ஆம்கோல் பகுதியும் தேவையான அளவு விட்டுட்டு மீதியை கட் பண்ண போகிறோம். எல்லா ப்ளவுஸ்லையுமே நாச்சி போடுங்க. நாச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நாச்சி இருந்தால் எந்த மிஸ்டேக்கும் வராது. எனக்கு தெரிஞ்சது சொல்லியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.